Welcome students. இன்று நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, இலங்கை வரலாறுல வந்து என்ன பகுதி ஒன் வினாக்கள்லாம் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து என்ன இன்றைய என்ன வினாவிடை பார்க்க போறோம்டா, தலைநகரங்களும் அதன் மறுபெயரும். இலங்கையில வந்து பல்வேறுபட்ட தலைநகரங்கள் வந்து என்ன முக்கியத்துவமான தலைநகரங்கள் காணப்படுகின்றன. ஆரம்ப காலத்துல வந்து என்ன அந்த தலைநகரங்களுக்கு வந்து பல்வேறுபட்ட பெயர்கள் சூட்டப்பட்டு அந்த தலைநகரங்கள் வந்து அழைக்கப்பட்டன. அந்த பெயர்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து முதலாவது தலைநகரமாக அனுராதபுரம். முதலாவது தலைநகரமாக அனுராதபுரம். இந்த அனுராதபுரத்தின் மறுபெயர் என்ன? அபயபுரம், வர்த்தனபுரம், விசாலபுரம், பரந்தபுரம், நுருபுரம், பண்டுவ நகரம், பண்டுகாபய நகரம். என்னென்ன? அபயபுரம், வர்த்தனபுரம், விசாலபுரம், நுருபுரம், பண்டுவ நகரம், பண்டுகாபய நகரம். என்னென்ன? அபயபுரம், வர்த்தனபுரம், விசாலபுரம், பரந்தபுரம், நுருபுரம், பண்டுவ நகரம், பண்டுகாபய நகரம் போன்ற பெயர்களால் வந்து இந்த அனுராதபுரம் அழைக்கப்பட்டது. அடுத்த தலைநகரம் என்ன? பொலனறுவை. அடுத்த தலைநகரம் என்ன? பொலனறுவை. இந்த பொலனறுவை வந்து என்னென்ன பெயர்களால் வந்து அழைக்கப்படுதுன்னா புலஸ்தி நகர், புலநகரி, ஜினநாதபுரம், ஜினநாதமங்கலம், விஜிதபுரம், தோப்பாபுரம். என்னென்ன பேரால பொலனறுவை அழைக்கப்படுது? புலஸ்தி நகர், புலநகரி, ஜினநாதமங்கலம், ஜினநாதபுரம், விஜிதபுரம், கலிங்கபுரம். என்னென்ன? புலஸ்தி நகர், புலநகரி, ஜினநாதபுரம், ஜினநாதமங்கலம், கலிங்கபுரம் போன்ற பேர்களை வந்து என்ன இந்த பொலனறுவை ராச்சியம் வந்து அழைக்கப்படும். அடுத்த ராச்சியம் என்ன? தம்பதெனியா ராச்சியம். தம்பதெனிய ராச்சியம் வந்து எந்த பேரால் அழைக்கப்படுது? ஜம்பு தோணி. தம்பதெனிய ராச்சியம் வந்து எந்த பேரால் அழைக்கப்படுது? ஜம்பு தோணி. அடுத்த ஜாப்பஹூவா, அதனுடைய மறுபேர் என்ன? சுப பர்வதம். ஜாப்பஹூவாவினுடைய மறுபேர் என்ன? சுப பர்வதம். ஜாப்பஹூவாவை அடுத்து வந்த தலைநகரம் என்ன? குருநாகல். குருநாகலுடைய மறுபேர் என்ன? அத்துகல்ஜபுர. குருநாகலனுடைய மறுபேர் என்ன? அத்துகல்ஜபுர. அடுத்த வந்து என்ன? கம்பளை. கம்பளையினுடைய மறுபேர் என்ன? கங்கா சிரிபுர. கம்பளையினுடைய மறுபேர் வந்து கங்கா சிரிபுர. கோட்டையினுடைய மறுபேர் வந்து என்ன? சிறி ஜெயவர்த்தனபுர. கோட்டையினுடைய மறுபேர் வந்து என்ன? சிறி ஜெயவர்த்தனபுர. அடுத்த வந்து கண்டியினுடைய மறுபேர் வந்து என்ன? பஞ்சமலை நாடு, மலை நாடு, கட்டுப்புணுவர, கந்தேனுவர, மகானுவர. என்ன?
கண்டியினுடைய மறுபேர் என்ன? பஞ்சமலை நாடு, மலைநாடு, கட்டுப்புலனுவர, கந்தேனுவர, செங்கடகலபுர போன்ற பெயர்களை வந்து இந்த கண்டி அழைக்கப்படுது. அடுத்த வந்து சிகிரியா. சிகிரியாவினுடைய மறுபேர் என்ன? சிங்ககிரி, சீயகிரி, காசியப்ப நகரம், ஆலகமந்தாவ, அழகாபுரி. என்ன? சிங்ககிரி, சீயகிரி, காசியப்ப நகரம், ஆலகமந்தாவ, அழகாபுரி போன்ற பெயர்களை வந்து சிகிரியா அழைக்கப்படுது. அடுத்த நல்லூரின் மறுபேர் வந்து என்ன? சிங்கை நகர். நல்லூரினுடைய மறுபேர் வந்து என்ன? சிங்கை நகர். அடுத்த வந்து பண்டுவஸ் நுவரவனுடைய மறுபேர் வந்து என்ன? பராக்கிரமபுர. பண்டுவஸ் நுவரவனுடைய மறுபேர் வந்து என்ன? பராக்கிரமபுர. அடுத்த நாங்க என்ன பார்க்க போறோம்டா, மறு என்ன இலங்கையை வந்து பல்வேறுபட்ட பெயர்களை வந்து பல்வேறுபட்ட நாட்டவர்கள் வந்து அழைத்தனர். இலங்கை என்ற நாட்டை வந்து பல்வேறுபட்ட நாட்டவர்கள் வந்து பல்வேறுபட்ட பெயர்களை வந்து அழைத்தனர். அந்த பெயர்கள் என்னென்னு தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து தம்பவன்னியன் அழைத்தவர் யார்? இலங்கையை தம்பவன்னியன் அழைத்தவன் யார்? விஜயன். இலங்கையை தம்பவன்னியன் அழைத்தவன் யார்? விஜயன். அடுத்த தாமிரபரணி பாரசமுத்திரம் என அழைத்தவர் கௌடில்யர். தாமிரபரணி பாரசமுத்திரம் என அழைத்தவர் கௌடில்யர். இலங்கையை வந்து தாமிரபரணி பாரசமுத்திரம் என அழைத்தவர் யார்? கௌடில்யர். இலங்கையை வந்து செய்லோன் என அழைத்தவர் யார்? போர்த்துகேயர். இலங்கையை வந்து செய்லோன் என அழைத்தவர் யார்? போர்த்துகேயர். அடுத்த இலங்கையை வந்து சீலன் என அழைத்தவர் யார்? சீனர்கள். இலங்கையை வந்து சீலன் என அழைத்தவர்கள் யார்? சீனர்கள். அடுத்த வந்து இலங்கையை வந்து சிலான் என அழைத்தவர்கள் யார்? ஒல்லாந்தர்கள். இலங்கையை வந்து சிலான் என அழைத்தவர்கள் யார்? ஒல்லாந்தர்கள். அடுத்த வந்து இலங்கையை வந்து சிலோன் என அழைத்தவர்கள் யார்? பிரித்தானியர்கள். இலங்கையை வந்து சிலோன் என அழைத்தவர்கள் யார்? பிரித்தானியர்கள். அடுத்த இர இலங்கையை வந்து செரண்டிப். இலங்கையை வந்து செரண்டிப் என அழைத்தவர் யார்? எந்த நாட்டவர்? அரேபியர். இலங்கையை வந்து செரண்டிப் என அழைத்தவர் யார்? அரேபியர். இலங்கையை வந்து தப்ரபேன் என அழைத்தவர் யார்? தொலமி. இலங்கையை வந்து தப்ரபேன் என அழைத்தவர் யார்? தொலமி. இலங்கையை வந்து தப்ரபேன் என அழைத்தவர் யார்? தொலமி. அடுத்த இலங்கையை வந்து ப பலசிமுண்டு என அழைத்தவர் யார்? இலங்கையை வந்து பலசிமுண்டு என அழைத்தவர் அரிஸ்டோட்டில். இலங்கையை வந்து பலசிமுண்டு என அழைத்தவர் யார்? அரிஸ்டோட்டில். இலங்கையை வந்து சிவப்பு தீவு என அழைத்தவர் யார்? அல் பலசூரி. இலங்கையை வந்து சிவப்பு தீவு என அழைத்தவர் யார்? அல் பலசூரி. அடுத்த வினாவிடையாக அடுத்த வினாவிடையாக என்ன?
எழுத்தாளர்களும் அவர்களுடைய நாடுகளும். என்ன இலங்கையை பற்றி அந்த இல பல்வேறு இலங்கையை பற்றி மற்றும் பல்வேறுபட்ட நூல்களை வந்து பல்வேறுபட்ட நாட்டவர்கள் வந்து என்ன வெளியிடணும். அப்படி வந்து அவர்கள் என்ன வெளிநாட்டவர்களுடைய நூல் நூல்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது வந்து வெளிநாட்டு இலக்கியங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து என்ன கிரேக்க நாடு, கிரேக்க நாட்டுல வந்து யார் யார் எழுத்தாளர்கள் என்னென்ன இலக்கியங்களை உருவாக்கினோம் என்று தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து மெகஸ்தனிசினால வந்து இண்டிகா, மெகஸ்தனிசினால வந்து உருவாக்கப்பட்ட இலக்கியம் என்ன? இண்டிகா. அரிஸ்டோட்டில்னால வந்து உருவாக்கப்பட்ட இலக்கியம் என்ன? டிமுண்டோ. அரிஸ்டோட்டினால வந்து உருவாக்கப்பட்ட இலக்கியம் என்ன? டிமுண்டோ. அடுத்த வந்து தொலமியினால வந்து உருவாக்கப்பட்ட இலக்கியம் என்ன? பூகோள சாஸ்திர பிரவேசம். தொலமியினால வந்து கிரேக்க நாட்டை சேர்ந்த தொலமியினால வந்து உருவாக்கப்பட்ட இலக்கியம் என்ன? பூகோள சாஸ்திர பிரவேசம். அடுத்த வந்து என்ன? பெரிப்ளஸால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? பெரிப்ளஸ் ஆஃப் எதிரியஸ். பெரிப்ளஸால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? Periplus of Erythraeus. அடுத்த வந்து ஒனேசி கிரிட்டஸால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? அறிக்கை. ஒனேசி கிரிட்டஸால வந்து என்ன எழுதப்படுது? அறிக்கை எழுதப்படுது. அடுத்த வந்து உரோம் நாட்டவர்கள் வந்து என்ன என்னென்ன இலக்கியங்களை வந்து எழுதினார்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து பிளினியால வந்து உருவாக்கப்பட்ட என்ன? இயற்கை வரலாறு இல்ல நேச்சுரல் ஹிஸ்டோரியா. பிளினியினால வந்து உரோமை நாட்டை சேர்ந்த பிளினியால வந்து என்ன நூல் எழுதப்படுது? இயற்கை வரலாறு அல்லது நேச்சுரல் ஆஃப் ஹிஸ்டோரி. அடுத்த வந்து பிரோகி பயசால வந்து உருவாக்கப்பட்ட இலக்கியம் என்ன? பாரசிக யுத்தம். பிரோகி பயசால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? பாரசிக யுத்தம். அடுத்த வந்து கொஸ்மஸ் என்பதால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? டொபோகிராஃபியா கிறிஸ்டீனியா. கொஸ்மஸால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? டொபோகிராஃபியா கிறிஸ்டீனியா. அடுத்த வந்து என்ன? பிலிப்பல்டியஸால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? இலங்கை வரலாறு. பிலிப்பல்டியஸால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? இலங்கை வரலாறு. பிளினியால வந்து இயற்கை வரலாறு இல்ல நேச்சுரல் ஆஃப் ஹிஸ்டோரியா. அடுத்த வந்து கொஸ்மஸால வந்து என்ன நூல்? டொபோகிராஃபியா கிறிஸ்டீனியா என்ற நூல். அடுத்த பிலிப்பல்டியஸால வந்து எழுதப்பட்ட வந்து என்ன? இலங்கை வரலாறு. அடுத்த வந்து எந்த நாட்டின் இலக்கியம் பார்க்க போறோம்? சீனா. சீனாவில வந்து யார்? பாகியந்தேரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? அறிக்கை. பாகியந்தேரால வந்து சீன நாட்டை சேர்ந்த பாகியந்தேரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? அறிக்கை. அடுத்த வந்து கியூசாங் என்பவரும் என்ன? சீன எழுத்தாளர். யார்? கியூசாங் என்பவரும் யார்? சீன எழுத்தாளர். அடுத்த வந்து நாங்க யாரை பார்க்க போறோம்? அரேபியா. அரேபியா நாட்டுல வந்து யார் யார் எழுத்தாளர்களாக காணப்பட்டார்கள் என்றால் சூலைமான் இபன் பதுதா. அரேபியாவில வந்து யார் யார் எழுத்தாளராக காணப்பட்ட? சூலைமான் இபன் பதுதா. அடுத்த வந்து என்ன? போர்த்துகல் நாட்டுல வந்து எந்த ஆசிரியர் வந்து எந்த நூலை உருவாக்குறாருண்டா ரிபைரோ வந்து என்ன நூலை உருவாக்குறார்? இலங்கை வரலாறு. ரிபைரோவால வந்து போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்த ரிபைரோவால வந்து எந்த நூல் உருவாக்கப்படுது? இலங்கை வரலாறு. போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்த ரிபைரோவால வந்து எந்த நூல் உருவாக்கப்படுது? இலங்கை வரலாறு. அடுத்த வந்து குவைரோஸ் என்ன குவைரோஸ் என்ற எழுத்தாளர் வந்து எந்த நூல் எழுத எழுதப்படுது? இலங்கையை பௌதீக ரீதியிலும் ஆன்மீக ரீதியிலும் வெற்றி கொள்ளல். குவைரோசால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? இலங்கையை பௌதீக ரீதியிலும் ஆன்மீக ரீதியிலும் வெற்றி கொள்ளல். அடுத்த வந்து தகுடே வலஸ்டைன் போன்றவர்கள் வந்து என்ன என்ன நூலை உருவாக்கிறோம்? தகுடே வலஸ்டைன் டுகுட்ரே போன்றவர்கள் வந்து அறிக்கையினை வந்து எழுதினோம். தகுடே வலஸ்டைன் டுகுட்ரே போன்றவர்கள் வந்து அறிக்கை எழுதினோம். அடுத்த வந்து யார்? ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் என்ற ரீதியில வந்து யார் யார் எந்த நூல்களை உருவாக்கினோம்டா தோமஸ் கிஸ்கின்னர் என்பவர். தோமஸ் கிஸ்கின்னர் என்பவர் இலங்கையின் ஐம்பது வருடங்கள் என்ற நூலை எழுதுகிறார். தோமஸ் கிஸ்கின்னர் என்பவர் இலங்கையின் ஐம்பது வருடங்கள் என்ற நூலை எழுதுகிறார். அடுத்த வந்து எமர்சன் டெனட் என்பவர் வந்து இலங்கை என்ற நூலை எழுதுகிறார். எமர்சன் டெனட் வந்து இலங்கை என்ற நூலை வந்து எழுதுகிறார். ஜோன் டொய்லி வந்து ஜோன் டொய்லி வந்து எந்த நூலை எழுதுகிறார்? கண்டி அரசியல் அமைப்பு. ஜோன் டொய்லி எழுதிய இலக்கியம் என்ன? கண்டி அரசியல் அமைப்பு. அடுத்த வந்து என்ன? ஆர் எல் புரோகியர். ஆர் எல் புரோகியருடைய நூ நூல் என்ன? இலங்கையின் புராதன நீர் நீர்த்தேக்கம். இலங்கையின் புராதன நீர்த்தேக்கம் என்ற நூலை எழுதியவர் R L Brohier. R L Brohier எழுதப்பட்ட நூல் என்ன? இலங்கையின் புராதன நீர்த்தேக்கம். அடுத்த வந்து எச்இபி பெல் என்பவரால வந்து எச்இபி பெல் என்பவரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? கேகால அறிக்கை. எச்இபி பெல் என்பவரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? கேகால அறிக்கை. அடுத்த வந்து என்ன? கென்ரி பாக். கென்ரி பாக் என்பவரால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? புராதன இலங்கை. கென்ரி பாக் என்பவரால வந்து எழுதப்பட்ட இலக்கியம் என்ன? புராதன இலங்கை. அடுத்ததா வந்து நாங்க என்ன பார்க்க போறோம்டா, பிரித்தானியர்களால வந்து இலங்கையில இருக்கும் போது பிரித்தானியர்களால் உருவாக்கப்பட்ட மிஷனரிகள் பற்றி பார்க்க போறோம். அவ்வகையில வந்து லண்டன் மிஷனரி ஆயிரத்தி எண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிரித்தானியரால வந்து இலங்கையில உருவாக்கப்படுது. லண்டன் மிஷனரி ஆயிரத்தி எண்ணூற்றி நாலாம் ஆண்டு பிரித்தானியரால் உருவாக்கப்படுது. அதே போன்று பப்டிஸ்ட் மிஷனரி ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்படுது. பப்டிஸ்ட் மிஷனரி ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டாம் ஆண்டு பிரித்தானியர் இலங்கையில உருவாக்கப்படுது. வெஸ்லியன் மிஷனரி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு உருவாக்கப்படுது. வெஸ்லியன் மிஷனரி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு உருவாக்கப்படுது. அமெரிக்கன் மிஷனரி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு உருவாக்கப்படுது. என்ன? அமெரிக்கன் மிஷனரி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு உருவாக்கப்படுது.
சேர்ச் மிஷனரி வந்து சேர்ச் மிஷனரி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு உருவாக்கப்படுது. சேர்ச் மிஷனரி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு இலங்கையில பிரித்தானியால் உருவாக்கப்படுது. அடுத்ததா நாங்கள் பார்க்க போறது என்ன? மிஷனரிகளால் வெளியிடப்பட்ட என்ன வெளியீடுகள், அதாவது வந்து மிஷனரிகளால் வெளியிடப்பட்ட வெளியீடுகள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து மாசிக்க தேக்க, மாசிக்க தேக்க என்ற வெளியீடு வந்து மிஷனரியால வந்து வெளியிடப்பட்டது, மாசிக்க தேக்க. அடுத்து வந்து லங்கா நிதானய, அதாவது லங்கா நிதாயை, அதாவது வந்து லங்கா நிதாயை, லங்கா நிதாயை. அடுத்து முதல் என்ன? மாசிக்க தேக்க, லங்கா நிதாயை. அடுத்த உரகல, உரகல. அடுத்த வந்து என்ன? உதய தாரகை, உதய தாரகை போன்றன வந்து என்ன மிஷனரிகளால வந்து வெளியிடப்பட்ட வெளியீடுகள். என்னென்ன? மாசிக்க தேக்க, லங்காத்தியாயை, உரகல, உதய தாரகை என உதய தாரகை போன்ற வந்து மிஷனரிகளால் வந்து வெளியிடப்பட்டது. அடுத்த வந்து நாங்க என்ன பார்க்க போறோம்டா, இலங்கையில வந்து நிறுவப்பட்ட அச்சகங்கள், இலங்கையில வந்து நிறுவப்பட்ட அச்சகங்கள்லாம் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு லங்கோபகரா என்ன ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு லங்கோபகரா அச்சகம் வந்து இலங்கையில முதலாவதாக நிறுவப்பட்டது. ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு லங்கோபகரா என்ற அச்சகம் இலங்கையில வந்து முதலாவதாக நிறுவப்பட்டது. அடுத்த வந்து கபட கதிக அச்சகம், கபட கதிக அச்சகம், கபட கதிக அச்சகம். அடுத்த வந்து சுதர்சன அச்சகம். அடுத்த வந்து என்ன? சுதர்சன அச்சகம். இலங்கையில வந்து என்னென்ன அச்சகம் உருவாக்கப்படுது? லங்கோபகரா அச்சகம், கபட கதிக அச்சகம், சுதர்சன அச்சகம் போன்ற அச்சகங்கள் வந்து என்ன இலங்கையில வந்து உருவாக்கப்படுது. அடுத்த நான் வினாவிடையா எதை பார்க்க போறோம்டா, சமய மறுமலர்ச்சியின் போது உருவாக்கப்பட்ட பிரிவினாக்கள். சமய மறுமலர்ச்சியின் போது உருவாக்கப்பட்ட பிரிவினாக்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு அவ்வகையில ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு வெள்ளானை சித்தார்த்த தேரால வந்து வெள்ளானை சித்தார்த்த தேரால வந்து உருவாக்கப்பட்ட பிரிவினா என்ன? பரம தம்ம சேத்திய பிரிவினா. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு வெள்ளானை சித்தார்த்த தேரால வந்து உருவாக்கப்பட்ட பிரிவினா என்ன? பரம தம்ம சேத்திய பிரிவினா. அடுத்த வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஹிக்கடுவ ஸ்ரீ சுமங்கல தேரால வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஹிக்கடுவ ஸ்ரீ சுமங்கல தேரால் உருவாக்கப்பட்ட பிரிவினா என்ன? மாளிகா கந்த வித்தியோதயா பிரிவினா. மாளிகா கந்த வித்தியோதயா பிரிவினா. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஹிக்கடுவ ஸ்ரீ சுமங்கல தேரால வந்து உருவாக்கப்பட்ட பிரிவினா என்ன? மாளிகா கந்த வித்தியோதயா பிரிவினா. அடுத்து வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரத்மலான தம்மலோக பிரிவினா வந்து யாரால உருவாக்கப்படுதுண்டா? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரத்மலோக ரத்மலோக ரத்மலான தம்மலோக தேரர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுப எழுபத்தைந்தாம் ஆண்டு ரத்மலானை தம்மலோக தேரால் உருவாக்கப்பட்ட பிரிவினை என்ன? பெலிகொட வித்தியலங்கார பிரிவினை. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு ரத்மலானை தம்மலோக தேரால் வந்து உருவாக்கப்பட்ட பிரிவினை என்ன? பெலிகொட வித்தியலங்கார பிரிவினா வந்து உருவாக்கப்படுது. அடுத்த வினாவிடையாக என்ன? கட்சிகளும் அதனை அமைத்தவர்கள் பற்றி தான் பார்க்க போறோம். கட்சிகளும் அதனை அமைத்தவர்கள் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏ இ குணசிங்க என்பவரால வந்து தொழிற்கட்சி உருவாக்கப்படுது. ஏ இ குணசிங்க என்பவரால வந்து தொழிற்கட்சி வந்து உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏ இ குணசிங்க என்பவரால வந்து தொழிற்கட்சி உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு என் எம் பெரேரோ என்பவரால வந்து லங்கா சமசமாஜ கட்சி உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு என் எம் பெரேரோ என்பவரால வந்து உருவாக்கப்பட்ட கட்சி என்ன? லங்கா சமசமாஜ கட்சி வந்து உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏ விக்ரமசிங்க என்பவரால வந்து என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏ விக்ரமசிங்க என்பவரால வந்து உருவாக்கப்பட்ட கட்சி என்ன? சம உடைமை கட்சி. அடுத்த வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கோல்வின் ஆர் டி சில்வா என்பவரால் வந்து உருவாக்கப்பட்ட கட்சி என்ன? போல்ஸ்விக் லெனின் கட்சி. கோல்வின் ஆர் டி சில்வா என்பவரால் வந்து உருவாக்கப்பட்ட கட்சி என்ன? போல்ஸ்விக் லெனின் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கோல்வின் ஆர் டி சில்வா என்பவரால் வந்து உருவாக்கப்பட்ட கட்சி என்ன? போல்ஸ்விக் லெனின் கட்சி வந்து உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டி எஸ் சேனநாயக் என்பவரால் வந்து ஐக்கிய தேசிய கட்சி உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டி எஸ் சேனநாயக் என்பவரால் வந்து ஐக்கிய தேசிய கட்சி வந்து உருவாக்கப்படுது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிலிப் குணவர்த்தன என்பவரால் வந்து புரட்சிகர சமசமாஜ கட்சி வந்து உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிலிப் குணவர்த்தன என்பவரால வந்து புரட்சிகர சமசமாஜ கட்சி வந்து உருவாக்கப்படுது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எச் ஏ வி செல்வநாயகம் என்பவரால வந்து எச் ஏ வி செல்வநாயகம் என்பவரால வந்து தமிழரசு கட்சி வந்து உருவாக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எச் ஏ வி செல்வநாயகம் என்பவரால வந்து தமிழரசு கட்சி வந்து உருவாக்கப்படுது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு S W R D Bandaranaike என்பவரால வந்து லங்கா சுதந்திர கட்சி, அதாவது வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வந்து உருவாக்கப்படுது. என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க என்பவரால் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வந்து உருவாக்கப்படுது. இவ்வளவு தான் என்ன கட்சிகளும் அதனை அமைத்தவர்கள்.